பண்டைய காலங்களில் கட்டப்பட்ட கோவில்கள் அதிக பிரமிப்பையும் ஆச்சரியத்தையும் கொண்டுள்ளது. அந்த வகையில் வரலாற்று சிறப்புமிக்க மற்றும் பல மர்மங்களை கொண்ட கோனார் சூரிய கோவிலை பற்றி தெரியுமா உங்களுக்கு? இந்த கோவில் இந்தியாவில் உள்ள ஒடிசா மாநிலத்தில் பூரியில் அமைந்துள்ளது. இந்த கோவில் தான் சூரியனுக்காக அமைக்கப்பட்ட முதல் கோவிலாகும். கோயிலின் முழு அமைப்பும் கோடலைட் பாறையால் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவில் வெளிப்புற அமைப்பானது ஒரு தேர் போன்று அமைக்கப்பட்டுள்ளது. புராணங்களின்படி சூரிய பகவான் ஏழு குதிரைகள் பூட்டி இருபத்தி நான்கு சக்கரங்களை கொண்ட தேரில் எழுந்தருவது போல் இந்த கோவில் உருவாக்கப்பட்டுள்ளது. மற்றும் ஒரு சிறப்பு என்னவென்றால், தேர்களில் அதிக நுண்ணிய வேலைப்பாடுகளை கொண்ட கலைநயம் மிக்க சிற்பங்கள் பதியப்பட்டுள்ளன. மேலும் இந்த கல் சக்கரங்களில் விழும் சூரியனின் நிழலை கொண்டு நேரத்தை சரியாக கணக்கிடும் முறையில் அமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் இந்த கோவிலை கட்டிய கட்டிட நிபுணர்கள் சிறந்த நுண்ணறிவு கொண்டவர்களாக இருந்துள்ளனர். ஏனென்றால் இந்த கோவிலில் நிகழும் மெய்சிலிர்க்கும் நிகழ்வாக பார்க்கப்படுவது ஆண்டுக்கு இரண்டு முறை சூரிய கோவிலின் கருவறையில் சூரியன் உதிக்கும் நிகழ்வு. ஆண்டுக்கு இரண்டு முறை மட்டுமே நிகழும் ஒரு அற்புத நிகழ்வாகும். இது ஏராளமான அற்புதங்கள் நிறைந்த இக்கோவில் சூரிய பகவானுக்காக கட்டப்பட்டது என்றாலும் இக்கோவிலில் சூரிய பகவானின் சிலை காணப்படுவதில்லை. அதற்கு ஒடியா புராணங்களின்படி பதிமூன்றாம் நூற்றாண்டில் பூரியை ஆட்சி செய்த மன்னர் நரசிங்கதேவ் இவர் சூரிய பகவான் மீது கொண்ட பக்தியால் அவருக்கு ஒரு கோவிலை கட்ட விரும்பினார். கோயிலை கட்டும் பணிக்காக சிறந்த கட்டிட நிபுணரான பிஷு மகாராணாவை நியமித்திருந்தார். கோயிலை கட்டும் கட்டிட நிபுணர்களுக்கும் பணியாளர்களுக்கும் ஒரு நிபந்தனை விதித்து இருந்தார். அதாவது இக்கோவிலை பன்னிரண்டு ஆண்டுக்குள் கட்டி முடிக்க வேண்டும், இல்லையென்றால் பணியாட்கள் அனைவரும் தூக்கிலிடப்படுவார். பன்னிரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் சுமார் ஆயிரத்தி இருநூறு பணியாட்களோடு நடைபெற்ற கட்டுமான பணியானது சுமார் பன்னிரண்டு ஆண்டுகள் நடைபெற்றது. கடைசி பணியான கோவிலின் உச்சியில் காந்த கலசத்தை வைக்கும் பணி பணியாளர்களின் உடல் எடை காரணமாக கலசத்தை வைக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் அங்கிருந்து ஆயிரத்தி இருநூறு தொழிலாளர்கள் அனைவரும் ஒருவித பயத்துடனே இருந்தனர். கடைசி நாளும் வந்தது. விடிந்ததும் பணியை முடித்தாக வேண்டும், இல்லை என்றால் ஆயிரத்தி இருநூறு பேரையும் தூக்கிலிடுவதாக உத்தரவிட்டு இருந்தார் நரசிம்மதேவர். கோயில் கட்டும் பணி துவங்கிய போது கட்டிடக்கலை நிபுணரான பிஷு மகாராணாவுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருந்தது. பிறந்ததிலிருந்து குழந்தையை பார்க்காமல் இருந்த பிஷு மகாராணாவை பன்னிரண்டு வருடங்களுக்கு பிறகு தந்தையை பார்க்க மகிழ்ச்சியோடு வந்தான் மகன் தர்மபாதர். தனது தந்தையை கண்டு மகிழ்ந்த தர்மபாதர் தனது தந்தையின் நிலையையும் ஆயிரத்தி இருநூறு கட்டுமான தொழிலாளர்களையும் நிலையையும் கண்ட தர்மபாதர் இந்த பிரச்சனையில் இருந்து அவர்களை மீட்க அந்த காந்த கலசத்தை நானே உச்சியில் வைக்கிறேன் என்று கூறி தர்மபாதர் அந்த காந்த கலசத்தை கோவிலின் உச்சியில் வைத்து கட்டுமான பணியை நிறைவு செய்தார். காந்த கலசத்தை வைத்தவுடன் கருவறையில் இருந்த இரும்பு துகள்களில் செய்யப்பட்ட சூரிய பகவானின் சிலை காற்றில் மிதந்தபடியே இருந்தது. இதை கண்ட அனைவரும் மகிழ்ச்சியில் இருந்தனர். ஆனால் அவர்களுக்கு பதிலாக ஒரு குழந்தை பணியை முடித்ததால் மன்னர் கோபம் அடைவார் என எண்ணி தங்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று கூறி தர்மபாதரை கொல்லும்படி பிஷு மகாராணாவை பணியாளர்கள் கேட்டனர். தன் மகனை கொல்வதை பிஷு மகாராணா கடுமையாக எதிர்த்தார். அவர்களின் சூழ்நிலையை புரிந்து கொண்ட தர்மபாதர் தனது தந்தைக்கும் பணியாளர்களுக்கும் எந்தவித அவமானமும் ஏற்படாமல் இருக்க சிறுவன் கலசம் வைக்கப்பட்ட இடத்தில் இருந்து கடலில் குதித்து தனது உயிரை தியாகம் செய்தார். சிறிது நேரம் கழித்து கோயிலுக்கு வந்தார் மன்னர். காற்றில் அசையும் சூரிய கடவுளின் பிரம்மாண்ட சிலையைக் கண்டு மன்னர் மிகவும் மகிழ்ச்சியடைந்து தலைமை சிற்பி பிஷு மகாராணா பாராட்டினார். கோயிலின் பிரதிஷ்டைக்கு பின்னர் இந்த கோவிலில் பல மர்மமான சம்பவங்கள் நடைபெறத் தொடங்கின. முதலில் கோவிலில் இருந்த சிலைகள் கீழே விழுந்து உடைய துவங்கின. பின்னர் கோவிலில் இருந்து பல கற்கள் விழத் தொடங்கின.
பன்னிரண்டு வயது சிறுவனின் மரணத்துடன் இந்த கோவிலின் முதல் நாள் தொடங்கியது என்பதை மன்னர் அறிந்ததும் இந்த கோவிலில் வழிபாடு நிறுத்தப்பட்டது. பின்னர் போர்த்துகீசியர்கள் கப்பலின் மூலமாக இந்தியாவில் நுழையும் பொழுது அவர்களின் வழிகாட்டிகள் சரியாக வழிகாட்டாமல் தடுமாற துவங்கின. அதற்கு காரணம் என்னவென்று ஆராய்ந்த பொழுதுதான் கோனார் கோவிலில் உள்ள சூரிய சிலையும் அதற்கு மேல் வைத்து இருக்கும் காந்தமும் என தெரிய வந்தது. உடனே போர்த்துகீசியர்கள் அந்த காந்தத்தையும் சிலையையும் எடுத்துச் சென்றதாக செவி வழி கதைகள் கூறுகின்றனர். இதனால்தான் இக்கோவிலில் உருவ வழிபாடு இல்லாமல் போனது என்று கூறப்படுகிறது. இப்போது இந்தியாவில் இருக்கும் இந்த சூரிய கோவில் சிறந்த சுற்றுலா தலமாக மாறியுள்ளது. என் கோயிலை பெருமைப்படுத்தும் விதமாக நம் உபயோகப்படுத்தும் பத்து ரூபாய் நோட்டு பின்புறம் இந்த கோவிலின் கல்சக்கரம் சின்னம் பதியப்பட்டுள்ளது. மேலும் யுனெஸ்கோ இந்த கோவிலை உலக பாரம்பரிய தளமாக அறிவித்தது.